மாறி மாறி அடிக்கும். ஓ, நான் தான் வட்டிராயன். என்ன அலுவல் என்ன அலுவல்? நான் இப்போ கதைக்கிற அப்ப விஷயத்தை சொல்லுங்க கொஞ்சம். டவுனுக்கு நான் தீபாவளி ஆக்களோட நிற்கிறேன். இல்லை இல்லை, நான் நான் இப்போ கதைக்கிறா நேரம் இல்லை இருக்கா? வெய்யுங்க வெய்யுங்க இருக்கா?
அடே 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 வச்சுட்டான் போன்.
சும்மா அடிச்சு யாருன்னு சொன்னோடனே அடிக்கிறேன். எங்களுக்கு நானே கொடுத்த காசுல நான் கலெக்ஷன் பண்ணுறதுக்கு நிற்கிறேன்.
அன்றைக்கு அவனை நான் பேசி திட்டி கலைச்சு கோழி பிடிக்கிறேன், அதை பிடிக்கிறேன், ஆட்டை கடத்தி வைக்கிறேன், மாட்டை கடத்தி வைக்கிறேன், அதை என்று சொல்லி நான் பேசி விட இன்னைக்கு அவன் நல்லா வந்துட்டான். வாழைக்குள்ளேயே கலவரத்து வித்தாலும் அவன் நல்லா வந்துட்டான். இது நான் நாலு பேயை லண்டனுக்கு அனுப்பி எல்லாத்தையும் பறிச்சு போட்டு கழிச்சு மணிக்கூடமெல்லாம் பறிச்சு போட்டு விட்டாள். அப்பா அலைய சொல்லியும் புல இல்லை, எல்லாம் வேண்டு நல்ல காலம் போனையா விட்டு வச்சால இது கிடக்கிற எல்லாமே அலையும் போய் காட்டி கொண்டு தெரியா திருப்பி ஒருக்கா அடிப்போம். ஹலோ, இங்க கட் பண்ணாத கட் பண்ணாதேடாப்பா.
எடுக்கிறீங்க
ஆ இங்க தம்பி காசன்,
யாரு கதை?
நான் நான் கொஞ்சம்டா.
என்ன அளவிலப்பா வேலையா நிக்கிறேன்?
சரியடா சரி, நான் முந்தி முன் முந்தி சொன்னா உனக்கு தெரிஞ்சதானே கணக்குல இருக்கிறா. என்ன என்ன காய்ச்சி உனக்கு கட் பண்றாங்க? ஒருவேளை வா வா போன்று காய்க்கிற பிடிக்கல. நம் வட்டி செய்யற வேலை ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை போட்டா அது சரி வருது இல்லை. இவன் அடிச்சு இதையா ரோட்டு மாட்டா விடலாம். முந்தி இவன் ஓட்ட மாட்டாரு, இப்ப நான் ஓட்டு மாடிச்ச வேண்டியதா கடவுள். ஹலோ, இங்க அப்போ இங்க இங்க குரணைக்காங்க இங்க சாரியா, நீங்க நீ வா போ. ஹலோ,
பிஸியா நிக்கிறேன் நான், கொஞ்சம் விளங்கிக் கொள்ளுங்க. சீசன் டைம், நான் பிசினஸ் நிக்கிறேன்.
சரி சரி சரி, ஒரு ஒரு நான் சொல்றதை கேளுங்க. நானும் ஒரு வியாபார அலுவலகத்தை அடிக்கிறேன் உங்களுக்கு.
என்ன என்ன அலுவல் சொல்லுங்க.
இல்ல அது என்னன்னு
எனக்கு எடுத்துலாமே அப்பா. நான் இங்க எவ்வளவு எத்தனை பேரை
நீங்கள் எங்க எங்க நிக்கிறீங்க? எங்க நிக்கிறீங்க?
மொத்த வழி அடிக்கல யாழ்ப்பாணம்
இங்க சரி, அது வாட்சி போச்சா, வாட்சி போய் பருத்தி புடவையா காய்ச்சிட்டு இங்க நீங்க இந்த முருகன் வந்து இங்க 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 எங்க மன இந்த என்னப்பா முனியா போய் நினைக்கிறேன்.
வாங்கில நீங்க கோயிலுக்கு என்ன என்ன லேடத்துக்கு நான் வந்த நீங்களேப்பா.
இல்ல இல்ல இல்லையாடா, நான் லைசன் ம் மூஞ்சூர் தான் போ வழியில விளக்கு மாதத்துக்கு சைக்கிளும் இல்லாம பறிச்சு போட்டாலும் என்னட்ட ஒருக்கா வாரிய நீ என்ன இருக்கா வந்து சந்திக்கிறீங்க
வயசுல லைசன்ஸ் எடுத்து என்ன செய்ய போறேன்? யாருக்கு முன்னுக்கு வலியோ மருந்துக்கு வேதனையோ?
ஒரு சரி சரி, இல்ல என்னடா வெறதுக்கு கொண்டு இல்லையாப்பா, நீ பக்கத்துல நிக்கிறீங்க, அதுக்காக தான் சாரி. நான் எனக்கு வாடா போடா கேட்கிறேன். நீ இப்ப எனக்கு தெரியும் உண்ட ரேஞ்ச் என்ன ஒருக்கா வாரிய.
உங்களுக்கு அலுவலண்டா நீர் வந்து சந்திக்கணும் என்ன?
சரி சரியடா, சரி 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 சரி, உடனேக்கா வாங்க. ஒரு இதுல வாங்கணும், ஒரு அலுவல் ஒன்று வாங்கணும்,
புதுக்க வந்தது காரணம் ரோட்டுகள் பள்ளங்கள் இருக்க கார்களும் நான் காப்பல்ல
வியாபார அலுவல். இல்ல இல்ல, அதுல வெற வழியில கொஞ்சம் தண்ணி நீ வெற வழியில கொஞ்சம் தண்ணி நிக்க அதுக்குள்ள அதுக்குள்ள மெல்லமா கார்ல கார்ல வந்து நீங்க
இல்ல இந்த மலை ஏறி கோதாரிக்கு நான் என்ன இதுல என்ன இல்ல எதிரி சைக்கிள் என்ன முந்தி தெரிஞ்ச டயர் என்ன
அதான் அதான் முந்தி நான் முந்தின நெப்பில் நான் உங்களை ஒன்று வாரா போனான்னு காய்ச்சி போட்டேன். சாரி, மன்னிச்சு ஒருக்கா வாரீங்க,
என்ன விஷயத்த சொல்லுங்க. இப்ப வா வா முடியப்ப வெளியே அந்த
ஒருக்கா வாங்க. நான் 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 ஒரு நல்ல வியாபாரம் பண்ணி பிடிச்சிக்கணும். ஒருக்கா வாங்க, வந்துட்டு போங்க.
என்ன வியாபாரம்?
உங்களுக்கு வாங்க, வந்தா தான் தெரியும். நீங்க வாங்க, நான் சொன்ன ஒருக்கா வாங்க, நேரம் காய்ப்போம்.
நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாமோ?
ஸோ எல்லாம் திறமா செய்யலாம். இப்போ விடிய கொடுத்தா பின்னேரம் காசு இருக்க வாங்க,
விளங்கல விளங்கல என்னென்ன என்ன
விடிய கொடுத்தா பின்னேரம் காசு உங்கள்கிட்ட சொல்லிடலாம். நீங்க வாங்க, நான் சொல்றேன்.
பொறுப்பு இருக்கா?
அதை ஒரு ஒன்றும் தேவையில்லை, நீங்க வாங்க, நான் தான் பொறுப்பு உங்களுக்கு. வாங்க.
இந்த நோட்டு போகும் செக் எழுதுகள் எனக்கெல்லாம் ரிட்டர்ன் ஆயிரும். உருவம் தான் கோதாரி சரி வராது.
இல்லை நான் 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 நானப்பா நான் பொறுப்பு.
நான் தான் பொறுப்பு, வாகன பொறுப்பு, இல்லாட்டி காணி உறுதி சும்மா சும்மா கொடுக்குறது தெரியுதானே?
அது சரி, நீங்கள் இப்ப சும்மா கொடுக்கல என்ன தெரியும். ஒருக்கா வாரியல?
என்ன கணக்கவே நல்ல வியாபாரமோ?
இல்ல இல்ல கொஞ்சம் நல்ல வியாபாரம் ஒருக்கா வந்துட்டு போங்க.
சரி சொல்றீங்க வியாபாரம்னு சொல்றீங்களா?
இங்க முன்ன முனியப்ப முனியப்பட்ட வாசல்ல இருக்கேன், வாங்க ஒருக்கா வாங்க. நான் சொல்றது கேளுங்க. முந்தி நீங்கள் எனக்கு ஓட்டின மாதிரி எல்லாம் நான் ஓட்ட மாட்டேன், நீங்க வாங்க ஒருக்கா.
சரி, அது வைரவத்தை கூப்பிடபடியா எங்களோட குலதெய்வம் அதுல வச்சு கூப்பிடபடியா அது நல்ல அதிர்ஷ்டமா தான் இருக்கும்.
ஓ அதெல்லாம் திறமா இருக்கும், வாங்க. உங்களை மாதிரி செய்ய மாட்டேன், நீங்க வாங்க
எதுக்கு நான் வாரேன், நேரம் வாரேன்.
வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க.
ஓ.
அதுதான் அப்ப எனக்கு வாழ்வு வந்தா ராத்திரி கூட ஓடிப்பானு. எல்லாம் காலம். நான் நினைப்பினேன் பேயெல்லாம் என்ன கை விட்டுட்டு கணக்கிலே உனக்கு இல்லை. ஆள் வாரான் வாரான், காரை காரை பார்க்கவே தெரியுது. வாரான் வாரான்.
என்னடா என்ன வேலையா நிக்கிற நேரங்கள்லாம்
இல்லை அதான் அதான் அது நான் அதில் இருந்தேன்னா மிச்சமா இருக்கு. எனக்கு அது நீ ஆக்களுக்குள்ள பிஸியா நின்றவேன் கூப்பிட்டா நான் வந்தேன் மதிச்சு வந்ததுக்கு.
பக்கத்துல என்னுடைய வந்தது என்னால என்ன இல்லை.
ஆ ஐயோ அது ஒன்றும் இல்லை, சரி ஒரு சின்ன வியாபாரம் தான். சரியா
மேம் ஹலோ, நானே சொன்னேன் இந்த ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் எனக்கு செய்ய வேண்டாம், கையில காசு இந்த சரி உடனே மாத்தி விட்டீங்களப்பா. அவங்க பார்த்தா இப்ப இன்கம் டேக்ஸ் எங்க என்ன ஆ பார்த்து கொண்டு தெரியுது.
வீட்டை துண்டுவல் வருதா
கண்டபடி துண்டுகள் வந்து ஒன்று இருக்கு. இந்த உங்களுக்கு எங்களுக்கு நான் சொன்னேன் பேங்களுக்கு போட வேண்டாம், நான் நேர பேர் வந்தானே. ஆ அவெல்லாம் இல்லாட்டி அவன் கண்ணை நிற்பான், கட்டேன், அவனை அனுப்பி விடுறேன். ஓ இதுக்கு தான் நான் ஆக்களை வச்சிருக்கேன், கொஞ்சம் புரியல. ஆ அவன் வந்து நேராக கையில காசு வாங்குவாங்க. நீ இந்த இந்த போடுற செட்டுனா வைக்க வேண்டாம், சரியா? ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வாரமாத்தான் வட்டி ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரம் நேராக கையில தரணும், சரியா? வைங்க போனேன்.
இந்த வட்டி பண்ண ஆறு ஆறு பண்ண.
வட்டி இல்லைன்னா இந்த இன்ஸ்டால்மெண்ட்டை கொடுக்குறது வட்டின்னு நாங்கள் அப்படி செய்கிறோம் இல்லையே.
ஆ ஆ
நானே ஆக்களை போட்டு இது ஃபினான்சியல் கம்பெனி மாதிரி தான் புரியல. அந்த கடை இடத்துல செய்யறோம், ஆஃபீஸ் மாதிரி போட்டு.
ஆ
போட்டு இது வாங்கி அந்த குரூப் டைம் லோன் இப்போ கொஞ்சம் பேர் இங்கே கொண்டு போட்டு இந்த மாறு சங்கத்தால் கொஞ்சம் பொம்பளைகளுக்கு பேமெண்ட் போடணும்ட்டு நான் தான் இடமும் எடுத்து கொடுத்து காசும் எடுத்து கொடுத்து குரூப் லோன் உண்டு.
உங்களை கொடுத்தது
அவன் மாறு சங்கம் தான் பொறுப்பு. அது நான் பொறுப்பு இல்லாமல் கொடுக்குறேன் இல்லையே.
அது சரி.
மாறு சங்கமுடைய நான் அவைகள்ட்ட ஒன்றும் வாங்கல.
செத்தா குரூப்பா தான் சாருதோ இல்ல கேட்குறோம் யாரா ஒரு ஆள் செத்த.
என்ன வந்த விஷயம் என்ன?
நான் இந்த எனக்கு எனக்கு ஒரு நான் ஒரு சின்ன தொழில் ஒன்று இருக்குது சரியோ. நீ வேற ஒன்றும் அதில் கிராக்கு தானேப்பா. சரி கிராக்கு
இந்த தொடர்ந்து போடுறது கடிக்கு
ஆ அந்த காட்டு போட்டு மேட்டுக்கு என்ன இன்னும் ரெண்டு மூணு பெருசா ஓட பண்ணி வச்சுக்கிறியா கடைக்குள்ள?
என்ன அது பவுன் மூன்று லட்சமோ ஆறு லட்சம் போனாலும் நாங்கள் அது வாங்கி போடுவோம்.
ஆமாண்டா.
சரியா?
ஆ
எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. சரியா?
இங்க இது என்ன எல்லாம் எரியுது இல்லை எனக்கு இப்போ எரியுது.
என்ன இது
இது இப்போ என்ன என்ன எரியுது என்ன எரியுது காரணம் ஒரு வா உனக்கு உனக்கு நான் சொன்னேன் ஏன்
எங்க கார்? நான் விடிய எந்த தொழிலுக்காக சொன்னேன், விடிய காரை ஸ்டார்ட் பண்ணினேன் சமம் ஏழு எட்டு மணி தான் நிப்பாட்டுறது, ஆஃப் பண்ணுறது. ஆ இப்போ இதை நிப்பாட்டி போட்டு பிரேனது நான் உழைக்கிற உழைப்புக்கு சும்மா இப்போ விஷயத்த சொல்லப்பா, என்ன விஷயம்?
ஏசி ஒரு ஒரு ஒருக்கா என்ன உங்களோட முதலான தொழில் இருக்கு ஒரு கப்பா போட்டுரும். ஒரு ஏன் தேத்து என்ன
கார்ல ஏற விருப்பமா உனக்கு அப்படின்னா சொல்லி நான் ஒரு நாளை உங்களை பொடியில போட்டு ஏற்றி கொண்டு தீர விட்டுருப்பேனே.
இங்க ஒரு ஏத்து இல்லையே ஒரு ஏத்து ஏத்து என்ன ஏத்து நான் வா ஏத்து.
ஏ பேச நிக்கிறேன், மெதுவா மெதுவா ஏறப்பா.
சாரி சாரி இது இது என்ன நான் சேட்டரும் கொண்டு இல்லை நான் குளிர். ஐயோ
கதவை அடிச்சு சாதனா இல்லை ஆட்டோமேட்டிக்கா சாத்து போடும், மெதுவா சாத்து.
சோறாவே
என்ன கோதாரிக்கு கண்ணாடியை பிறக்கிற? ஏசியில போட்டுடாக்கு எங்க தட்டி
அட கோதாரி கண்ணாடி எடுத்து வைக்க. சரி சரி
சும்மா அதிலேயே நமத்துறாப்பா விடு. உன்னால இந்த மரியாதை என்ன ஆகும் சொல்லுவா.
சரி சரி என்ன இப்ப வா முன்னாடி இப்ப போற உனக்கு என்ன மாதிரியா இந்த இதுல வா நீ
இப்ப எங்க கொண்டு போற? என்ன அலுவல் விஷயம் சொல்லுது?
சரி கொண்டு போய் நான் சொல்றேன்.
உன்னோட அடி போன அப்பவும் ஆன்சர் பண்ணிக்க கூடாது. ஹலோ, எங்கடாப்பா கத்துற?
இந்த இருக்கு முன்ன மரம் இல்லையா?
ஹலோ, இருக்கா வைங்க.
தண்ணி எனக்குள்ள கூட கூடாது.
வேற உன்னால நான் இதழுக்கு விட்டு வந்து என்ன செய்யறது?
அதான் நம்ம பால் உள்ள வெள்ளையா இருக்கப்பா.
கொண்டு போனோம் கார் போஸ் பொடி போஸ் பண்ணோம். இன்னைக்கு நாளை தீபாவளிக்கு மாதிரி நான் கொண்டே விட்டோன்னா பொடியில கொண்டே கழுவி கொண்டு வருவான், நானே கொண்டே கழுவுறது.
ஆஹ் ஒரு நாளும் கழுவி தான் போடுறது. அதுல ஒரு பள்ளத்தை விட்டுட்டீங்க.
ஏ
முழுக்க பள்ளத்துக்கெல்லாம் போடுறேன்.
ம் பெரிய டிரைவர் நீ, பள்ளத்துக்கு விட்ட வெள்ளத்துக்கு அள விட்ட.
ரெண்டு கையை பிடிச்சேன் எனக்கு என்ன ஒட்ட கையால பிடிச்ச விடுறேன்.
அதே வண்டில் மாடு ஓடினவங்க நீ என்ன பிடிக்க எனக்கு தெரிந்த அஞ்சு பேர் அது வாகனங்கிற கைக்கா நிற்கும்.
பிடிச்சா கையை
சரியா? கைப்பறி மாடு தான் நாங்கள் வச்சிருக்கிறோம். சும்மா அந்த நேரம் மாடுகளை மேய்ச்சி போட்டு வண்டில் மாடை சவாரி செய்து போட்டு ஆ இங்க எங்களுக்கு வந்து படமோரியல் அந்த நேரம் இந்த சிரசாலத்துல எல்லாம் நீங்க சவாரி விட்டதான் மிச்சம்.
போமாடா
அதொண்டு மாடொண்டும் உங்களோட வண்டியில எங்க முதலாவது வாரல தானே. இப்ப வந்தோடனே எங்களுக்கு படம் ஓடுறீங்க.
சரிடா என்ன என்ன செய்யறடாப்பா இந்த காலமடாப்பா நீ காய்க்கிற நான் என்ன செய்யறது? இப்ப வேட்டி சரமெல்லாம் கட்டுற விட்டாச்சு. இந்த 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 உள்ள செலனிக்கு பார். நான் சொல்ல நீ இப்ப பேசினி இல்ல எவ்வளவு செலனிக்கு பாரு.
ஓ என்ன சார்,
ரெண்டு உத்தா ஐடியா உத்தா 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 இடம் இதுதான் இதுதான் உதான இடம்.
என்ன ஐடியா? என்ன என்ன இடம் பிக்க கிடக்கு முத்த வலிக்கப்பா.
இதுல இல்லையாப்பா, ஒதுக்கு முத்த வழியில விற்க போனது கடைசியா வீட்டு புத்தகம் இல்லாம போனோம். பாரு இதுல ஒரு இதுல பாரு, நிப்பாட்டு நிப்பாட்ட முதல்ல நிப்பா நிப்பாட முதல்ல முதல்ல நிப்பாட்டப்ப.
எங்க நிப்பாடு உடம் டேய் திறந்து திறந்து விட்டுரு. அதாங்கால வாகனங்கள்
பல பல பல
கோடம் திரட்டு.
இல்ல இல்ல நான் பின்னா இறக்கி ஒரு பின்னா நான்
ஆ வாகனத்தை பற்றி தெரியாது. போகணும் அடிப்பாங்க. டைம் என்ன? நாலு மணி. சரியா நாலு மணி ஆகும். இதுலேயும் அப்படிதாங்க. எங்க உடம்புல பாரு, எங்க பார்க் பண்றது?
இந்த விட விட முழுக்கவே நான் சொன்னது அதுக்கு தான் நிப்பாட்ட சொல்றேன், நிப்பாட்டா இல்லை.
சரி பொரு ஏதோ சில பல குடும்பத்தை கொண்டு இழுத்தனையான இவ்வளோ பேய் காட்டி பேய் காட்டி எதுவும் எதுவும் தட்டு தடுமாறி நல்ல ஐடியா தான் இருக்கு முன்னாடி. சில பல பார்ப்போம் பொறு.
இந்த இதுல இதுல இதுலதான் விளையாடு பாரு, இத்தனை வாரம் நிக்குது. நீ கொண்டு இல்லையாடா
என்ன வான செய்யல விஷயத்தை வா நீ சொன்ன இதுக்கு உணர்ந்து விட்டு விட்டான்னு முத்த வலிக்கு
ஒரு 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 முடிச்சிட்டு போயிட்டான் நிப்பாட்டு.
இதுக்கான் தமன்னா வந்த முத்த வலி
ம்.
நிப்பாட்டம், பாதைக்கு நிப்பாட்டம்.
அதான் பனையில கொஞ்சம் இல்ல அது ஒரு காலம் என்ன அகலி அகலியப்பா போதாரு எதுக்கு காலியா இருக்கு ஒதுக்காண்டு வர ஒதுக்க.
எனக்கு தெரியும் தானே எங்க பார்க் பண்ணணும்னு. ஆ இது நான் வேணா கொண்டு தான் எனக்கு தள்ளுறதுக்கு என்ன இது?
வா நீ வா இறங்கடா, நீ முதல்ல வந்துட்டு எவ்வளவு தூரம் வந்துட்டு இறங்கடா. இது உத முதல் நிப்பாட்டுற உத நிப்பாட்டு இறங்கடா வாங்க டேய் வார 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 வார
இதான் ரங்கன் பிராண்ட் சிக்.
இங்க ம் அது கலவை. இங்க வாடாப்பா,
என்ன
எனக்கு அடிக்கடி கழுத்து கழிக்குது. வா அலுவலம்
என்ன
வா, உனக்கு நானும் இல்லை சொல்றேன், நீ வா வாட, இது வா, உனக்கு வாட
ஆக்கள் இருக்கிற விஷயத்த சொல்லப்பா. ஆ
வாட வா, இங்கே போவோம் வா.
சொல்லு, என்ன பேமெண்ட் எதுவும் போட்டிருக்கு?
பேமெண்ட்டுங்க நான் போடுறோம், நானே பேமெண்ட்லாம் படுக்க போகிறோம் போகிறோம் வா.
ஆ கையை விடப்பா, மரியாதை சின்ன படியன் கை. என்ன விஷயத்த சொல்லப்பா.
என்ன ஏன் சொல்லுவாங்க கூட்டின்னு வந்தேன், என்னால் முடிஞ்சல காசத்தா சரியோ சரி வெற ஆளுக்கு பாதி பாதி லாபத்துல பாதி பாதி.
ஆ ஆ என்ன
இஞ்சி வா இஞ்சி இஞ்சி வா இஞ்சி வா மறுபடியும் விளங்கப்படுத்தணும். ஒரு கவனத்தை வா இருக்கு, கவனத்தை வா
அதுக்கு ஆக்களுக்கு என்ன விஷயத்த சொல்லு.
வா இருக்கு கவனத்தை.
நான் பிஸ்னஸ் அளவில் ஆக்களுக்குன்னு கதைக்க மாட்டேன் சரியோ? என்ன மறுபடியும் எதுல என்ன சொல்லு, என்னன்னு சொல்லு, விஷயத்த சொல்லு.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ
சரி வெறதுல நான் சொன்ன மாதிரி பாதி பாதி தான் சரியோ, லாபத்துல பாதி.
பாதி பாதி என்று இப்போ வட்டி
உனக்கு நான் விளாச்சி தரேன்ற லாபத்துல
எனக்கு ப்ராஃபிட் அதில் வரணும். ப்ராஃபிட்டில் பங்கு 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 பிரிக்கலாம் சரியா?
சரி. என்ன என்ன என்னது பா என்னதுல பார்த்த பார்த்தாரு சரியோ.
இன்ட்ரெஸ்ட் புரியுங்கோ, ப்ராஃபிட் புரியுங்கோ சரியா?
ஓ சரி பொறுப்பு நான் சரியோ. உங்க எல்லாரும் சோ சோடி ஆயிரம் ரூபா, சோடி இருநூறு ரூபா, சோடி முந்நூறு ரூபாய் சட்டையெல்லாம் விற்கிறாங்க.
பேமெண்ட் என்ன மலிவா போட்டு தானே விற்கிறடாப்பா.
இப்போ ஓவர் கொடுக்குறானடா இப்ப ஊறிப்பட்ட கண்டு முழுக்க முழுக்க ஒப்பரெல்லாம் இப்போ ஓடுது ஃபுல்லா யாழ்ப்பாணம் முழுத்திலும் இப்ப வேண்டுதான்.
ஓ அதுக்கு அதுக்கு
சரி சொல்றத கேளுடாப்பா, சத்தம் போட ஒருத்தருக்கும் தெரியாது விஷயம் விளாங்க.
வாங்கி யாரு கொடுக்க போறேன்? நீ ஏன் பேமெண்ட் போட போறீங்கன்னா சொல்லடா. அப்ப கொஞ்சம் காசு எல்லாம் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்தெல்லாம் நீ அப்படி ரூம்ல சாமானை போட்டு ஜாகிரதை செய்ய.
நான் இப்ப உனக்கு விளாங்க இல்லை, நீ இப்ப கார் கொடுத்த நான் சொல்றத கேளுடா.
ஓ
ஒரு ரெண்டு போவோம் சரியோ, ஒப்பரில் தார எல்லாத்தையும் வேண்டுவோம்.
ஓ ஆ
ஒன்று வாங்கினா ஒன்று புரிய எல்லாம் பெருதான் இருநூறு முந்நூறு ரூபாய்க்கெல்லாம் சட்டை கிடாக்கு முழுக்க வேண்டுவோம்.
ஆ வா, என்ன ஊருக்கு கொண்டே போட போறியா?
வேண்டி கொண்டு போனா சொல்றத கே தப்புங்களுக்கு விற்க சாமான் இல்லை இங்க.
ஏ
தப்புங்களுக்கு நீ எங்க சாமான் இல்லை முழுக்க நாங்க வண்டி போடுவோம் ஒப்பரில் வித்து போடுவாங்க. சொல்றது முழு சொல்றத முழுசா கேட்டுட்டு போவோம் சார்.
என்ன செருப்பால் அடிச்சு விளக்கு மாத்தால தூவம் காட்டணும்.
ஏன் ஒண்ணு ஊருக்கு விற்கலாம்.
அப்ப அது சீசன் வியாபாரம்டாப்பா. அந்த தைப்பங்களுக்கும் கொண்டு வந்து அவங்கெல்லாம் போடுவாங்க. இதை முழுக்க நீ வாங்கி வந்து
மூளை சட்டை மேனி அப்புறம் எங்க வந்து போடுறேன். இங்க வா, இங்க வா, விஷயம்.
இங்க இழுத்துக்கணும். நானும் வேலை மீனா கட்டு உன்னோட வந்துருந்தாப்பா.
சரி சரி சரி, தீபாவளி செலவுக்கும் காசு இல்லையா? வந்தா தானே
உனக்கு செலவு காசு இல்லைன்னா கேள், சரியா? சிரிக்கிறதோ அழுக வேண்டும். உன்ன உன்னை யோசிச்சா நான்
இப்ப இப்ப ஐம்பதாயிரம் முதல் இந்த வியாபாரம் செய்வோம் பாப்பா.
இப்ப உனக்கு வீட்டுல சாப்பாடு போடுதல் இல்லையோ?
அதுகள் எல்லாம் போடுறப்ப உனக்கு
ஆ தீபாவளிக்கு என்ன உடுப்பு நீ வீட்டை வாங்கி கொடுக்கணும். ஆ பொடி பொட்டியல் வாங்கி மனசிக்கும் இல்லை உனக்கு அங்கே சரம்பு இதை வாங்கி வச்சிருப்பாரு.
ஏதாவது செய்ய
அப்புறம் ஏன் இது உனக்கு தேவையில்லாத வேலை வியாபாரம் செய்ய போறாரு அவர். இந்தா
உனக்கு உனக்கு நான் சொல்றதை நீ உனக்கு விளங்கி கொள்றா இல்லை.
இந்த பயணியாரம் கிடாக்கு, சரியா?
இதுக்கு ஒண்ணு மாதிரி விற்கிறேன்
ஒன்றும் வாங்கி விற்க தேவையில்லை. போய் உனக்கு சரத்தை இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் வீட்டை பொடி பொட்டியில வாங்கி கொண்டு போய் சில வழி, சரியா? இந்த பக்கம் வந்துடாதுன்னா கோல் அடிச்சாத நீ இந்த நம்பர் பிளாக் தான் போடுவேன். வியாபாரம் வியாபாரம். ஆ உன்னை அடிக்காம விட்டதுக்கு என்ன பைத்தியக்காரன் நாயே, உனக்கு பிசினஸ் என்னன்னு தெரியுமே?
நான் நல்ல ஏ
ஆ முதல்ல படிச்சுட்டு வாடாப்பா. சிக் ஆ வேலை வெட்டி இல்லாட்டி என்னோட கொஞ்சம் தெரிஞ்சு பாரு என்ன பிசினஸ் வந்துட்டு அங்க போ உடுப்பு யாரும் புரியும் சீசன் வியாபாரம்
சரி பொறுமா ஒரு பேசுறேன் படிச்சா கொஞ்சம் படிச்சா தற்போது விற்பான்.
என்ன அடே என்ன உன்ன உன்ன சிக் வெட்டி வியாபாரமா தைப்பொங்கலுக்கா வந்துட்டார் பிசினஸ்.
பரவாயில்ல, நான் இறக்கி விட
என்ன?
பரவாயில்ல, இறக்கி விட. நான் நான் தேவைதான் எனக்கு வந்த காலத்துக்கு ஒரு செருப்புலாம் பிழைக்க தெரியாது. நாங்க நல்லா சொன்னா யாரு கேட்கிறோம்? அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். முதல்ல இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நாள் வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும்.
ஒரு தீபாவளி நாளில் நாங்கள் முந்தைய ஒரு வீடியோ அப்படி செய்திருப்போம் பேமெண்ட்டுக்கே போய். இன்றைக்கும் அதே அந்த வெளியில் என்ன சரியான சனம் கொண்டபடியாக நாங்கள் அதில் அந்த வியாபாரத்துக்கு இடைஞ்சல் செய்யக்கூடாது அதில் வெளியில் என்ன செய்திருக்கிறோம்.
அதில் கூப்பிட்ட எங்களை வந்து நீங்கள் எங்கிற கடையில் செய்யுங்க செய்யுங்க இல்லை நாலஞ்சு பேர் கூப்பிட்டு வரைக்கும் எந்த கடை போறோன்னு தெரியாம போயிட்டது. அதனாலதான் நாங்கள் வெளியிலே செஞ்சாங்க.
இந்த வீடியோ வந்து என்னத்துக்குன்னு சொல்லி சொன்னா, இப்படி ஒரு நகைச்சுவையான ஒரு வீடியோ பதிவை உங்களுக்கு நாங்கள் தந்திருக்கிறோம். ஏனெண்டா ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு கூட போய் கொண்டு தெரியும் தானே, இப்போ சட்டைகள் எல்லாம் அப்படியே மலிவா போகுதுன்னு சொல்லி அதையும் வந்து சட்டையெல்லாம் மலிவா வருதுன்னு சொல்றதையும் நாங்கள் காட்டுறதுக்கும், மற்றது இது சம்பந்தமா இதை வச்சுக்கொண்டு ஒரு நகைச்சுவையான ஒரு பதிவு ஒன்று வந்து நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். ஆஹ் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குமா நாங்கள் நம்புறோம். ஆஹ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் தட்டுங்க. எங்களுக்கு அது எல்லா எல்லா வீடியோக்கும் தர ஆதரவு இந்த இந்த வீடியோக்கும் தொடர்ந்து நீங்க தாங்க. மற்றது இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு நாங்கள் கட்டாயம் சொல்ல வேண்டிய விஷயம், அன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல நினைக்கிறேன். நொதர்ன் ஹாஸ்பிட்டல்ல நான் நிக்க ஆஸ்பத்திரியில நிக்கக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு சின்ன எங்களுடைய சிறு வயசு ரசிகர் ஒரு ஆள், ரசிக ரசிக குழந்தை ஒரு ஆள், அவர் மானிப்பாயில இருக்கிறார், திலக்சன் பேர், திலக்சன் மானிப்பாயில இருக்கிறார்.
எங்களோட ரசிகர், ஒரு ரசிகர் குழந்தை.
என்ன கண்டு கதைச்சவர், நான் உடனே அடிச்சு கிஷோருக்கும் சொன்னான். ஆஹ் அவருக்கும் அவன் குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்றோம்.
தொடர்ந்து எங்களோட வீடியோ நீங்க பார்க்கணும்.
பார்க்கணும்
ஆஹ் அவரை மாதிரி நிறைய பேர் எங்களோட வீடியோ காணையில காணையிலன்னு சொல்லுவீங்க. நாங்கள் தொடர்ச்சியாக இந்த புதிய சேனல்ல நாங்கள் எங்களோட வீடியோவை கடும் போராட்டத்துக்கு மத்தியில செய்து கொண்டிருக்கிறோம். எங்களோட புதிய புதிய சேனல் நேர பிரச்சனை உண்டு, அவரும் பேர்ல நாங்களும் பேர்ல அந்த அதுக்கிடையில செய்து கொண்டிருக்கிறோம்.
நேர பிரச்சனை
தொடர்ச்சியாக நாங்கள் எங்களை அந்த வீடியோக்களை உங்களுக்கு தந்து கொண்டிருப்போம்.
தந்து கொண்டிருப்போம். அதனால கொஞ்சம் டேட்டுகள் கொஞ்சம் நான் வர்றதுக்குரிய நாளுகள் வந்து கொஞ்சம் பிந்துது. அதை நாங்கள் கூடிய அளவு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஒழுங்கு வச்சு உங்களுக்கு திருப்பியும் நல்ல ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு தருவோம். அந்த நம்பிக்கை எங்களையும் இருக்கு, நீங்களும் நம்புங்க. தொடர்ந்தும் எங்களோட சேனலோட இணைஞ்சிருங்கோ. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறோம்.
அதே நேரம் எங்களோட முகநூல் தளத்திலையும் நாங்கள் எங்களுடைய வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஆக்களும் நீங்கள் அதை பாருங்க கட்டாயம். Kuncharum Rayanaum என்ற ஒரு முகநூல் தளத்தில் அந்த இதை போட்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் கட்டாயம் பாருங்க. தொடர்ச்சியாக எங்களுக்கு உங்களோட ஆதரவை தந்து கொண்டே இருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறோம். அதுல இருந்து விடைபெற்றுக் கொள்றோம். திருப்பியும் உங்களுக்கு சொல்றோம், எங்களுடைய இதயம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.